இப்போ பார்த்தீங்கன்னா குளோரி வந்து ஒரு பழைய ஸ்டோரி சொல்ல போகுது.
உங்க எல்லாருமே 1997க்கு கூட்டு போக போறேன்.
ம்.
சரியா?
ஆ.
97 அக்டோபர் 22.
ம்.
ஓகே, நீங்க என்ன கேட்டீங்க சொல்லுங்க.
ஆ.
நீங்க என்ன கேட்டீங்க?
அதுதான் கேட்டேன்.
ஏன் அதான் சொல்லுங்க, என்ன கேட்டீங்க?
அதுதான் அந்த கதையை ஸ்டோரி, உங்க தம்பி பிறந்த கதை.
எந்த கதை? ஆமா, அவனை காட்டுங்க தம்பியை.
அப்ப பேர் வைக்கலல்ல?
நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க அம்மா கன்சீவா இருந்த வரை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம்.
நமக்கு நான் அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தேன், ஒன்றாவது அப்போ தான் சேர்த்தாங்க.
ம்.
சேர்த்துட்டு ஒரு நாள் ஸ்கூல் விட்டுட்டு ஸ்கூல் போனதெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு அவ்வளோவா. இல்லை இல்லை, சாரி சாரி, நான் இவன் பிறந்த பிறகு தான் நான் ஸ்கூலுக்கே போனேன். தப்பா சொல்லிட்டேன்.
அதுக்கு ஸ்கூல் போலியாக்கா? ஸ்கூல்லாம்
இல்லை, இவன் பிறந்த பிறகு தான் நான் போனேன். ஏன்னா 5 வருஷம்
எல்கேஜி யூகேஜி
அதெல்லாம்
அதெல்லாம் கிடையாது எங்கள் ஊரில்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா?
அது கூட படிக்க வைக்க மாட்டாங்க. ஆண்டி எல்லாம் சேர்த்துருக்காங்க.
ஆ, ஸ்ட்ரைட்டா 10வது சேர்த்துருவாங்களா?
அவ்வளோவெல்லாம் படிக்க வச்சதெல்லாம் அந்த ஸ்கூல்ல நிறைய பசங்க ஸ்கூலுக்கே போவாதுங்க தான்.
ம்.
எங்க அப்பா அம்மா கொஞ்சம் எஜுகேட்டா இருந்தனால ஸ்கூலுக்கு சேர்த்தாங்க. அப்புறமா
எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க சொல்லு, எவ்வளோ வரைக்கும் படிச்சிருக்காங்க சொல்லு.
எங்க அம்மா அந்த காலத்துல 8th, எங்க அப்பா 3rd.
அப்படியாப்பா? எவ்வளோ படிச்சிருக்காரு தெரியல.
சரியா? அதனால எனக்கு ஸ்கூல் போனது. ஆமா, இவன் பிறந்த பிறகுதான் நான் ஸ்கூலுக்கு போனேன். ஏன்னா நான் இவன் பிறந்த பிறகு நான் ஸ்கூலுக்கு போக அழுதேன். நான் தம்பி கூட தான் இருப்பேன் இருப்பேன்ட்டு. ஐயோ ஏய் ஃபுல்லா தப்பு, நீங்க அதெல்லாம் விட்டுருங்க.
தம்பி பிறந்த கதை சொல்லு.
என் தம்பி பிறந்த கதையை மட்டும் சொல்றேன்.
சொல்லு.
நல்ல மழை.
ஆ.
எங்க அம்மாவை போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம்.
ஆ.
எங்க ஆச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துல அந்த ஒரு சாரி கட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த இந்த புஷ்பு எல்லாம்.
ஆ. குஷ்புவா?
ஆமா, இந்த கொட்டாப்பாக்கு கொழுந்து அதுல சாரி கட்டி இருக்காங்களே, அது மாதிரிதான் எங்க ஆச்சி கட்டுவாங்க.
ஆ, நல்லா தூக்கி கட்டிட்டு இருப்பாங்க. ஆ, அப்படி சொல்லு. ஆ. ஆ.
எங்க ஆச்சி நானு, ஏன்னா எங்க ஆச்சி நல்லாவே வயசாயிடுச்சு.
அப்படியா?
நானு எங்க அப்பா மூணே மூணு பேர் தான்.
ஆ. ஆ, அப்படி சொல்லு, நீ சொல்லு.
இப்ப பாருங்க, அவனை காட்டுங்க பாத்தீங்களா, இவன் மாதிரி தான் அவன் இருப்பான்.
இவன் அடங்க மாட்டான். ஆ.
சரியா? நல்லா எங்க ஆச்சி என்ன ஆச்சு, நல்லா எங்க அம்மாவை அந்த பிரசவ வார்டு கூட்டு போயிட்டாங்க.
ஆ. ஆ.
அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டு போவாங்க. ஆனா எங்க அப்பா வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் எங்க அம்மாக்கு எல்லாமே பார்த்தாங்க.
எது, எந்த ஹாஸ்பிட்டலு? தூக்கு ஹாஸ்பிட்டலா?
சாந்தி ஹாஸ்பிட்டல்.
சாந்தி ஹாஸ்பிட்டல். ஓ, அது எங்க இருக்கு?
ஆமா, அந்த அம்மா தான் ஃபேமஸ். அது இப்ப இல்ல,
எங்க இருந்தது?
அங்கதான் இருந்துச்சு, நாசரத்துல தான், திருநெல்வேலி
ஐயோ கடவுளே, ஏன் எந்த இடத்துல இருந்தது?
நாசரத்துல.
அதுதான் கேட்டேன், எங்க இருந்ததுன்னா அங்கதான் இருந்ததுன்ற.
நாசரத்துல நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைப் நாசரத்துல இருக்காங்க, அவங்க தெரியும். அப்போ சாந்தி டாக்டர் தான், அவங்க நல்லா ஃபேமஸான டாக்டர். அப்பவுமே அம்மாவுக்கு வந்து ரத்தம் இல்லை உடம்புல, அது பிரச்சனை தான், ரத்தம் இல்லை, இவங்க பிள்ளைக்கும் ரத்தம் இல்லை, அவங்களுக்கும் ரத்தம் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க.
ம்.
2 பிள்ளைக்குமே அம்மாவுக்கு அப்படிதான் சொன்னாங்களாம்.
ம்.
சரின்ட்டு இவங்க என்ன பண்ணாங்க, கூட்டிட்டெல்லாம் போயிட்டாங்க. இப்ப பாப்பா பிறக்க போற ஸ்டேஜ். எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, குழந்தை பறக்குது, நான் அந்த கதவை திறந்துட்டு எட்டி பாக்குறேன், அந்த அளவுக்கு கூட சேர்த்து எதுவுமே இல்லையா எனக்கு தெரியல.
ம்.
அந்த சின்ன குழந்தையா இருந்தனால அவங்க கவனிக்காம விட்டாங்க போல. நர்ஸ் டாக்டர் இருந்தாங்க மாமா. நான் அந்த கதவை திறந்து பாக்குறேன், எங்க அம்மா கத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு என்ன இது இப்படி அழுறாங்களேன்ட்டு நம்மளும் அப்போ பச்சை குழந்தை தானே, 5 வயசு தான் ஆகுது,
பச்சை குழந்தை நீ
5 வயசு தானே ஆகுது. அப்ப எனக்கு ஒண்ணும் தெரியல. சரின்ட்டு என்ன ஆச்சு, சரின்ட்டு எப்பவுமே இவங்களுக்கு பையன் வேணும் பையன் வேணும் தான் சொல்லிட்டே இருந்தாங்க. டாக்டருக்கு செக்கப் போகும்போதெல்லாம் அம்மா கூட போகும்போது உனக்கு என்ன பாப்பா வேணும் என்ன பாப்பா வேணும்னு சாந்தி டாக்டர் கேட்பாங்க. நான் வந்து தம்பி பாப்பா தான் வேணும், தம்பி தான் வேணும், எனக்கு தம்பி தான் வேணும். ஏன் பொண்ணு வேணாம், எனக்கு பொண்ணு வேண்டாம், எனக்கு தம்பி தான் வேணும்னு சொல்லுவேன்.
வந்து வாயில வச்சுக்கிறான். எப்படி பொய்யா சொல்ற, பொய்யா சொல்றான்.
எப்படி வா கதையை சொல்லாதவா.
சொல்லு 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 சொல்லு.
அப்புறமா சரின்ட்டு நல்ல மழைங்க, சரியான மழை. எங்க அப்பா அப்ப நல்லா ட்ரெஸ் குடிப்பாரு, நல்லா கொஞ்சம் குச்சிட்டு வந்தாரு. ஆனா போது தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க அப்பா வேஷ்டி கட்டியிருந்தாரு அன்னைக்கு, வெள்ளை ட்ரெஸ் ஃபுல்லாவே வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்தாரு. போட்டுட்டு அவர் அந்த மலையாண்ட அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து வெளியில வந்து நின்றுட்டு இருந்தாரு கேட்டாண்ட. நானும் எங்க ஆச்சியும், எங்க ஆச்சி கையை பிடிச்சின்னு நான் அன்னைக்கு தான் நடக்கிறேன். நடந்துட்டு ஆச்சி கூடயே இருக்கிறேன். அதுக்கு அடுத்தது திரும்பியும் டாக்டர் வந்து கேட்டாங்க, உனக்கு என்ன பாப்பா வேணும் அப்படின்னு கேட்டாங்க. திரும்பியும் நான் சொன்னேன். ஆனா இவன் பறக்க கொஞ்சம் லேட் ஆச்சு, ஆனா குழந்தை தலை வெளியில வரல. அதுக்கப்புறமா தான் சரின்ட்டு கத்துறது நின்னு போயிடுச்சு. அப்பெல்லாம் கொஞ்சம் நம்ம சினிமா பாப்போம்ல, நானு ஐயோ எங்க அம்மா செத்து போயிட்டாங்க.
அப்படி வாய், நீ பச்சை குழந்தை, நீ பச்சை குழந்தை இல்ல, நீ ஒரு பிச்சை குழந்தை.
அப்புறமா இன்னொரு டவுட் அப்படியே வந்து கேட்டு போனாங்க. திரும்பியும் நர்ஸ் உள்ள போயிட்டாங்க. ஒரு நர்ஸ் டாக்டர் பேசுறேன், எனக்கு ஞாபகம் இல்ல. அப்புறம் பாப்பா பிறந்துச்சு. அப்புறம் வெளில எடுத்துட்டு வந்தாங்க. நான் எட்டி பார்த்தேன், அம்மா கால் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல அம்மாக்கு மட்டும் தான் அன்னைக்கு குழந்தை பிறக்குது, இன்னொருத்தவங்களுக்கெல்லாம் அப்புறமா அன்னைக்கு பகலே குழந்தை பிறந்துச்சு. அவனுக்கு பிறக்கும் போது சாயங்காலம் ஆயிடுச்சு, இருட்டா மழை வரல, இருட்டா இருந்துச்சு. 4:30 மணிக்கு அது மாதிரிதான் பிறந்தான்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல. அப்புறமா அவங்க வந்து குழந்தைய வந்து எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க. எனக்கு என்னன்னா ஒரே டவுட்டு, எனக்கு சின்ன குழந்தைல, நம்ம சர்ச்சுக்கு போவோம், சிபிஎம் போவோம், எப்படி குழந்தை வந்துச்சு, ஏசுப்பா வந்து கொடுத்துட்டு போயிட்டாரோ, ஏஞ்சல் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்களா, ஏஞ்சல் அதுக்குள்ள மறைஞ்சு போயிட்டாங்க. நான் ரூமெல்லாம் போய் ஏஞ்சலை தேடுறேன், எப்படி குழந்தை வந்துச்சு கையில.
குழந்தை மூஞ்ச பாத்தியா? அதெல்லாம் பாக்கல.
அது குழந்தை தூக்கிட்டு வந்தது. அப்புறமா இன்னொன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னா,
Thank you, நீங்க சொன்ன கதைக்கு thank you. கிளம்புங்க தயவுசெய்து, பாய் கிளம்பு. நீங்க சொன்ன கதை போதும், நீ கிளம்புன்னு சொல்றான்.
அதே ஜெராக்ஸ் அப்படியே வந்து பிறந்துக்கிறான். ஆனா அவனை விட இவன் ரொம்ப அறிவாளி. அப்புறமா என்ன ஆச்சுன்னா, எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, நாங்க ஹாஸ்பிட்டல்ல தானே இருந்தோம். அம்மா அங்க இருக்கனால எங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாருமே ஃபேமிலியா இருந்துக்கலாம். ஒரு வாட்டி என்ன பண்ணாங்க, சூரியன் இருக்குல்ல, சூரிய ஒளிக்கு அங்க ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைங்க ஒரு 3 பேர் 5 பேர் லைன் அப்படியே உட்கார வச்சு பாட்டிங்க காலில் போட்டு போடுவாங்க.
ஆ.
இது என்ன பண்ணுச்சு, நல்லா கண்ணை திறந்து பார்த்துச்சு. நான் பார்த்துட்டேன், அச்சி தம்பி கண்ணை திறந்து பார்த்தா கண்ணை திறந்து பார்த்தா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
அந்த மூமெண்ட் எல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அந்த சின்ன வயசுல.
ம்.
இப்படிதான் அந்த ஸ்டோரி. நாளைக்கு என் தம்பிக்கு பர்த்டே.
அதுக்காக தான் இவ்வளவு பெரிய ஸ்டோரி.
ஆமா, ஹாப்பி பர்த்டே. நிறைய கேம் விளையாடுறான், அதை விட்டுணும் மொபைல்ல. இது வந்து என்ன சொல்றது, எங்க அப்பாவுக்கு வந்து அப்பா கிடையாதுங்க, அவங்க அம்மா தான் வளர்த்தாங்க. ஆனா அவங்க அம்மா சரியா வளர்த்தாங்களான்னு கேட்டீங்கன்னா நல்லாதான் வளர்த்தாங்க. ஆனா அப்பா என்னன்னா நல்ல பணம் வசதி, அந்த பணத்தை எப்படி அனுபவிக்கணும் அப்பாவுக்கு தெரியல. அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கும் போது அது ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க அந்த கதையில இருந்து அவங்கள வளர்த்து இது பண்றது. இப்போ அப்பா, எங்க அப்பாவுக்கு நிறைய இப்போதைக்கு நம்ம கணக்குப்படி பார்த்தா அந்த சொத்தெல்லாம் போயிருக்கும் 1 கோடிக்கு மேலேயே.
அப்பா எவ்வளவு சொத்து இருந்துச்சு? என்னமா சொல்ற, 1 கோடின்னு?
ஆமா,
27 கோடிக்கு மேல இருக்குமா? 20-30 கோடி இருக்கும்.
மதிப்பு தெரு.
அந்த தெரு எவ்வளவு பெரிய தெரு, எவ்வளவு வீடு,
ஆமா, அங்க வந்து ஊரு சைடு கம்மியா போறாங்க,
ஒரு அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும். எனக்கு அப்பமே 2.5 கோடி போகணும் எங்க அண்ணா சொல்லியிருக்காரு சின்ன வயசுல, எங்க குமாரானா.
ம் ம்
அப்படியே தெருவெல்லாம் இருந்துச்சு. 14 வயசுல அவர் குஜராத்துக்கு போயிட்டாரு.
ம்.
அதாவது எங்க அப்பா அடங்கவே மாட்டாரு வீட்டுக்கு, அடங்கா பிடாரி. அப்படி ஒரு அடங்கா பிடாரிக்கு ஒரு பையன் பிறக்கும் போது எங்க சொந்தக்காரங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷம் தான் பட்டாங்க. ஏன்னா ரொம்ப இது, நான் பிறந்த எங்க அப்பா 3 மாசம் வந்து கழிச்சுட்டு எங்களை வந்து பார்த்தாருன்னா அப்போ அவரை பாத்துக்கோங்க, அவரு இளமை பையன், நல்லா காசு, நல்லா ஜாலியா இருந்தாரு.
நீ பிறக்கும் போது நினைச்சிருப்பாரு இப்படி.
நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு அவருக்கு. ஒரு பையன் பிறக்குறாருனாலே அது வந்து அவங்களுக்கு இதுவாக தான் இருந்துச்சு. எங்க அப்பாவுக்கு சேவனம் எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து பேசுவ பிள்ளைங்க நம்ப கூடாது. ஏன்னா நமக்கு எது வச்சாலும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, சூனியமும் இல்லை, எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம வசனத்தை கேட்டா அவங்க அப்பா அப்பெல்லாம் அவங்க ஆண்டவரை பத்தி அவ்வளவா இது அழியல.
ம்.
இன்னும் வர சொல்லுவாங்க, நாங்க எங்க போனாலுமே எங்க கிட்ட ஜபம் பண்றவங்க எல்லாம் இவங்களுக்கு கட்டு இருக்கு, அசுத்தாவி இருக்கு, பிசாசு இது சேவன் வச்சிருக்காங்க அப்படி இப்படி சொல்லுவாங்க.
அந்த கை அந்த கை
அவங்களுக்கு என்ன வச்சாங்கன்னா, அப்பாவுடைய குடும்பத்துல அந்த வாரிசே தளக்க கூடாது, அவனுக்கு குழந்தையே பறக்க கூடாது, அவன் செத்து போயிடணும்.
அந்த கையில அந்த கையில சாப்பிடு.
எங்க அப்பாவுக்கும் பேயெல்லாம் பிடிச்சி அவர் வீட்டுக்கெல்லாம் வராம குஜராத்ல எல்லாம் வீட்டை விட்டெல்லாம் போயிருக்கிறாரு பைத்தியம் ஆகி. அது மாதிரி
சாப்பிடு.
குஜராத்லேவா?
கை வைக்கூடாது. அந்த கை அந்த கை இந்த கையிலே யூஸ் பண்ணணும்.
குஜராத்லயே அது மாதிரி அப்பா வந்து சில சில டைம் காணாம போயிடுவாரு. அது மாதிரிலாம் ப்ராப்ளத்துல இருந்து இப்போ வந்து விடுதலையா இருக்கிறோம்னா அது ஏசப்பா தான் அதுக்கு காரணம். அந்த குடும்பத்தை அவரு நிலைநிறுத்துவார். ஏன்னா எங்க அம்மா வந்து ஏசப்பாவை அறிஞ்சுக்கிட்டாங்க.
பத்தி உள்ளவனே தனக்காக தெரிந்து கொள்வாங்க மாதிரி எங்க அம்மா அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல கரெக்டா இருந்தனால தான் நாங்களும் சரி என் தம்பியும் சரி பாதுகாப்பாக நாங்க இருக்கிறோம். அதுதான் அப்படி இருக்கும்போது ஒரு பையங்கும் போது குடும்பத்துக்கு வாரிசு இல்லை, அதை நம்ம பத்திரமா பாதுகாக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. இப்ப கூட நான் ரீசெண்டா ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்பவும் எனக்கு அதான் சொன்னாங்க, பின்னாடி ஒண்ணு இருக்கு, ஆனா அதெல்லாம் உங்களை தொட முடியல. இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். ஆனா ஒரு ஊழியக்காரர் ஆப்பிரிக்கால இருந்து வந்தாரு. அவரும் வந்து சொன்னாரு, ஏன்னா எங்க அப்பா அம்மாக்கு நான் 6 வருஷம் கழிச்சு பிறந்தேன், அதுக்கு அடுத்தது 5 வருஷம் கழிச்சு தான் என் தம்பி பிறந்தான்.
சரியா?
எங்க லைஃப் மாறு. எங்க தாத்தா பேரு ஜோசப், சரியா? அந்த பேரை தான் எனக்கு வச்சுட்டாங்க. அதே இது எங்க வீட்டுக்கு வந்த மருமக எஸ்தர் இவாஞ்சலி. நிறைய பேர் இவாம எஸ்தர் தான் கூடுவாங்க. எங்க அம்மா பேரு எஸ்தர். அது சுத்தி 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 அது அவங்க பேரா வச்சாங்க. ஆனா அது அப்படியே தான் ரிப்பீட்டா அந்த ஜேர்னி தொடங்கிச்சு. இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னா,
அதாவது ஒரு 2-3 பேருங்க வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்துனே தான் இருக்குது.
தலைமுறைக்கு இது நம்மளே தீர்மானிக்கல, ஆண்டவரே கொடுத்தது, அதான் உண்மை. ஓகே, இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏசப்பா இது மாதிரி கண்மணி போல் காத்தாரு. இந்த வருஷமும் என் தம்பியை ஏசப்பா வந்து காப்பாத்துவாரு. நீ அடுத்தது இதோ
கீழே போட்டு உட்காரு.
ம்.
என் மருமகனை நல்லா பாத்துக்கணும், குட் டாடி, சரியா?
அது என்னடா இருக்க?
என்னம்மா மாவாட்டுற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
அதாவது ஒரு எஸ்தர் கிட்ட இருந்து வந்து இன்னொரு எஸ்தர் கிட்ட மாத்திரும்.
அப்படியா? அப்படியா? அப்படியா?
அது மாதிரி ஒரு எஸ்தரு, இது அந்த மாதிரி 10 எஸ்தரு.
எஸ்தரா?
ஏன்னா இவன் பொண்டாட்டி, அவன் அம்மா அம்மா பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுப்பா.
அல்லேலூயா சொல்லுது.
இவன் அப்படி இல்லை, இவன் இவனுக்கு தான் செல்லம் கொடுப்பா, எனக்கு செல்லம் கொடுப்பாளா?
அது அதே மாதிரி திருஷ்டாங்க சொல்லுவாங்களே, அது மாதிரி எங்க லைஃப்ல இவனை பார்த்தாலே எல்லாரும் ஜோசப் ஜெராக்ஸ் அப்படியே தான்.
தலையெழுத்து என்ன பண்ண முடியும்?
அது தலையெழுத்தா?
அது மாதிரி அவ்வளவுதான். சொன்னா நிறைய ஸ்டோரி இருக்கு, ரொம்ப வேதனை தான் வரும். நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க வாழ்க்கையில வந்திருக்கிறோம், இன்னும் வருவோம். அது வந்து என்னன்னா, நிறைய வாட்டி சொல்லுவாங்க, ஏசப்பாவை நேசிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் சோதனை வரும். அதுதான் என்ன சொல்ல, நீதி, அது வழியே கிடையாது.
ஆ.
உலக பிரகாரமா இருந்தா எந்த கஷ்டமும் வராது. ஓ, அவ்வளவுதான் எனக்கு சொல்லணும்னு நினைச்சேன். Thank you for வாட்சிங்.